சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓ பன்னீர்செல்வம் கையில் ஐம்பது எம்எல்ஏக்கள், இனியும் அதிமுகவில் ஓபிஎஸ்ஸிற்கு இடமில்லை என்று கூறிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறின் காரணமாக எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏற்படுத்தும். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் புதிய கட்சியை தொடங்கி தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி என்பதையும் அறிவித்துவிட்டார். நாம் ஏற்கனவே சொன்னபடி தற்பொழுது அதற்கான வேலைகளும் மும்முரமாக ஓ பன்னீர்செல்வம் அவர்களது புதிய கட்சி மூலமாக நடத்தப்பட்டு வருகிறது. சரி, ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தேர்தலை சந்தித்தால் தமிழக வெற்றிக் கழகம் எத்தனை தொகுதிகளை கொடுக்கும் என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். தற்பொழுது இருக்கக்கூடிய கள நிலவரப்படி தென் மாவட்டங்கள் முழுவதும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகள் இருப்பதால் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பது தொகுதிகள், அதிகபட்சம் நாற்பது தொகுதிகள் கொடுத்தாலும் இருபத்தி ஏழு தொகுதிகளுக்கு மேலாக ஓ பன்னீர்செல்வமும் அவரது ஆதரவாளர்களும் வெற்றியடைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. வைத்திலிங்கமும் மனோஜ் பாண்டியனும் கடைசியாக அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளிடமும் மாஜி அமைச்சர்களிடமும் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆனால் அது அனைத்துமே தோல்வியில்தான் முடிந்துவிட்டது. தற்பொழுது மீண்டும் மீண்டும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்பாடுகள் தான் அமைந்திருக்கிறது. தொண்டர்களுக்கு நன்றாகவே அது புரியும். ஆனால் மாஜி அமைச்சர்களுக்கோ மூத்த நிர்வாகிகளுக்கோ அதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் அவர்களும் எடப்பாடிக்கு பின்னால் பணத்தை பெற்றுக்கொண்டுதான் செயல்படுகிறார்கள். கடைசி நேரம் வரும்பொழுதுதான் தெரிய வரும். அதிமுக தோல்வி அடையும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தது தவறுதான், ஓபிஎஸ் அன்றைக்கே சொன்னார் என்று மூத்த நிர்வாகிகளுக்கு அன்றைக்குத்தான் தோல்வி அடைந்த பிறகு எந்த ஒரு பயனும் கிடையாது. ஏனென்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிக முக்கியமான அங்கமே ஓபிஎஸ் தான். அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய தொண்டர்கள் முழுவதுமாக ஓபிஎஸ்ஸின் புதிய கட்சியில் இணைந்து விட்டார்கள். தமிழக வெற்றி கழகத்துடனும் கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தைகளும் செப்டம்பர் மாதத்தில் மதுரையில் மிக பிரம்மாண்டமான மாநாடும் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கைவசம் இருக்கக்கூடிய தற்பொழுது ஐம்பது எம்எல்ஏக்களில் நிச்சயம் ஒரு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு எம்எல்ஏக்கள் தொகுதிகளை வெற்றியடைந்து கேம் சேஞ்சராக கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரலாம். அப்பொழுதுதான் மக்கள் மத்தியில் அதிமுகவின் உண்மையான தலைமை யார் என்பது தெரிய வரும்.